வெற்றி வாய் வந்து dmk க்கு தான் வரும். பட் ஆனால் bjp வந்து இந்த தடவை முன்ன விட நிறைய ஓட் பேங்கிங் வரும். நிச்சயமாக ஒரு 5 சீட்டு குறையாம 5-6 சீட்டு bjp வரும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு அண்ணாமலைக்கு நல்ல ஒரு இது இருக்குது. அடுத்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு 26 தேர்தலில் அவருக்கு வந்து நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. bjp எதனால சொல்கிறேன்னா, இவ எப்போ பார்த்தாலும் இந்து மதம், இந்து மதம், இந்து வெறி. என்ன இந்துக்களுக்கு என்ன bjp என்ன இந்து வெறி? என்ன முஸ்லீம் வாழலையா, கிறிஸ்டின் வாழலையா? எல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இவனுக்கு சும்மா அதை சொல்லிக்கிட்டு அந்த காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு மீடியாலாம் எவ்வளோ வந்துருச்சு. இந்த பழைய திமுக வந்து இந்துன்னா திருட, கோயிலுக்கு போகிறதில்ல. இப்போ முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, அது கலைஞர்லேருந்து சொல்கிறேன், கலைஞர் ஆகட்டும் ஒரு ஸ்டாலின் ஆகட்டும், மசூதிக்கு போகிறாங்க, ரம்ஜானுக்கு தொப்பி போட்டுன்னு கஞ்சி குடிக்கிறாரு, சர்ச்சுக்கு போகிறாரு, ஃபாதரோட சேர்ந்துட்டு கேக் சாப்பிட்றாரு. இவர் இந்துவாக பிறந்துட்டு ஒரு தேவர் மதத்தினுடைய ஒரு கம்யூனிட்டி இதுக்கு போயிட்டு விபூதி வச்சு அழிக்கிறாரு. அப்புறம் என்ன? அப்புறம் வந்து திருட்டுத்தனமாக வீட்டுக்குள்ளே பூஜை, அப்புறம் சக்கரை பொங்கல், பிரசாதங்கள் சாப்பிட்றது, அதை பிடிக்கும் இதை பிடிக்கும், அது வந்து ரெட்டை வாடை போடக்கூடாதுங்க. நீ இந்துவா இல்லையா அதை நீ வந்து முடிவெடுக்கணும். நீ இந்துவா இருந்தால் இந்துக்கள் இவ்வளோ மெஜாரிட்டி உள்ள இந்துக்கள் உள்ள இடத்துல நான் அவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன், இவ்வளோ பண்ணிட்டேன், இப்போ நான் எதுவும் எதிர்ப்பு இல்லைன்னு நீ யார்? நீ இந்துவா இல்லையா அதை சொல்லு ஃபர்ஸ்ட். அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை தவிர. அதனால் bjp வந்து நிச்சயமாக அடுத்த 26 எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. வரணுக்கு ஒரு மாற்று வேணுங்க. இப்போ அதிமுக, நான்லாம் அதிமுக அபிமானி. அதிமுக தான் அந்த காலம் முதல் காங்கிரஸ் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அதிமுக எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் அம்மாவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு மாற்று இருக்கட்டுமே. இப்போ அதிமுக திமுக ரெண்டுமே மாறி ஏன் இன்னொரு கட்சி வரக்கூடாதா? ஏன் bjp வர? bjp போது அது ஆர்எஸ்எஸ், ஒன்றிய அரசு. நாளைக்கு பணம் வேணும்னா பார்த்துட்டு டெல்லியில் போய் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்கு அர்த்தம் இருக்குது. இல்லைன்னா ஒன்றிய அரசு, அது என்ன நியாயம்? அது அப்படி பேசக்கூடாதுங்க. என்ன கொடுக்கல? 4000 கோடி கொடுத்தாங்க. 4000 கோடி என்ன பண்ண? வெள்ளை அறிக்கை கொடுத்தியா? வெள்ளை அறிக்கை கொடுக்கல, ஒன்றும் இல்லை. அப்புறம் கொடுக்கல கொடுக்கலன்னா tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய டேக்ஸ் எல்லாம் உனக்கு ஃப்ரீயாக விட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓகே, இந்த தடவை dmk வரும் நிச்சயமாக வந்து எம்பி சீட்டில் அவங்க கூட வருவாங்க. இல்லைங்க, அது வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஓட்டுக்காக இவங்க சொல்கிறாங்க தவிர அப்படியெல்லாம் வந்து இந்து மதம் வந்து என்றைக்கும் அழியாது. இன்னைக்கு இல்லை, இன்னும் 1000 ஆண்டு ஆனாலும் இந்து மதம் இந்து மதம் தான். அது இந்து மதத்தில் வந்து நம்ம ஒரு கிறிஸ்துவ மதத்தையோ ஒரு முஸ்லீம் மதத்தையோ இழிவுபடுத்துறது இல்லை. அவங்கள போய் நீ மதத்தில் சேரு நம்ம ஒன்றும் கன்வெர்ட் பண்ணுறதில்லை. ஸோ இந்துக்கள் வந்து என்றைக்கும் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே அழியாத ஒரு மதம்னு சொன்னால் அது இந்து தான். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. சரி, அதாவது எப்பவுமே நம்ம விட்டு போனால் அவங்க வந்து ரொம்ப இதாக நினைக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு சர்ச்சை இடித்து பார்க்கட்டும், ஒரு மசூதி இடித்து பார்க்கட்டும், இவனால முடியுமா? முடியாது. அதெல்லாம் செய்ய முடியாது அவங்களால. ஏன்னா சும்மா இந்துக்கள் தான் வந்து என்ன இவன் மெஜாரிட்டி, அடுத்து ஒன்றும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் தவிர இந்து வந்து சாத்வீகம், என்றைக்குமே வந்து சமாதானமாக போகக்கூடிய ஒரு மதம்னா அது இந்து மதம் தான். யாரையும் புண்படுத்த மாட்டாங்க அவங்க மதம். ஒன்றும் தமிழ் இந்தியாவில் ஒன்றும் முஸ்லீமில் யாரும் வெளியேற்றல, கிறிஸ்டியனும் வெளியேற்றல. என்ஐஏ கொள்கை கொண்டு வர்றாரு மோடின்னு சொன்னால் எல்லாம் நல்லதுக்கு தான் இருக்கும். அதனால் வந்து வரட்டும், ஒரு மாற்றம் வேணும், அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு கிடையாது, அதிமுக எதிர்ப்பு இல்லை. இவங்களே அப்போ காங்கிரஸ் ஆண்டுட்டு இருக்கும்போது அப்படி தானே இவங்க சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற என்ன சொல்லிச்சு, காங்கிரஸ் ஆளணுமா, நாங்கள் ஒரு தடவை வரக்கூடாது, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு கேட்டாங்க. ஸோ அது மாதிரி bjp ஒரு தடவை வரட்டுமே, ஏன் வரக்கூடாது? bjp வரட்டுமே ஒரு தடவை. அடுத்த 26 லட்சம் முதலமைச்சர் நல்லா படித்தவர், ஒரு ஐபிஎஸ் படித்தவர், அவர் வந்து முதல்வர் ஆனால் என்ன, முதல்வர் ஆகட்டுமே, என்ன இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் நாட்டை விட்டு அனுப்பிச்சிருவாரா? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இந்தியா வந்து எல்லாரும் மதங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாடு. அது யாரும் எதுவும் பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. சும்மா இவங்க ஓட்டுக்காக அந்த நேரத்தில் வந்து இந்துத்துவா, ஆர்எஸ்எஸ், bjpன்னு சும்மா பேசிக்கிட்டு ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்த உடனே பழைய கதையை தான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து ஓகே, வரட்டும். இந்த தடவை திமுகவுக்கு அவங்க மெஜாரிட்டி இருக்கும். பட்டு அடுத்து bjp இதோட கட்டாயம் ஒரு 5 சீட்டாவது டெஃபினட்டாக வரும். எனக்கு தெரியும். சும்மா 20 30 சொல்கிறதெல்லாம் போய் கட்டாயம் ஒரு 5 சீட்டு வரதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. bjp ஓட் பேங்கிங் டெஃபினட்டாக இருக்குது. annamalai கேன்வாஸ் பண்ணதுல நிறைய ஓட் பேங்கிங் இருக்குது. வரட்டுங்க, அடுத்த 26 முதல்வராக அண்ணாமலை உட்காரட்டும், ஒரு மாற்றம் இருக்கட்டும் அது tamilnaduல ஒரு அதுதான்.
ஐயா, அந்த 5 தொகுதிகள்ல எந்தெந்த தொகுதி வரும்?
கோவை, அப்புறம் ஊட்டி, நீலகிரி, அப்புறம் வந்து அவர் பச்சைமுத்து இருக்காருங்களா எஸ்ஆர்எம், அவர் வருவார், பெரம்பலூர். அப்புறம் அன்புமணி ராம், சௌமினி வித்யாதர், அந்த அம்மா சிதம்பரம் இல்லை, தருமபுரி கிருஷ்ணகிரியில் அவங்க அந்த தொகுதி வருவாங்க. அடுத்தது அங்கே கொஞ்சம் நாடாறு நாய்க்கருக்கு தொட்டு ராதிகாவுக்கு சான்ஸ் இருக்கலாம், பட் சொல்ல முடியாது. திருச்சி சொல்ல முடியாது. திருச்சி இவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேன்வாஸ் பண்ண மாதிரி தெரியல dmk. அதனால் வந்து வைகோ சன்னு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அங்கே கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும்.
அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, கரெக்டாக படித்தவருங்க, மெத்த படித்தவர். என்ன எப்பவுமே பேசுகிறாரு பாருங்க, ஸ்மூத்தாக பேசுவார். இவங்க மாதிரிலாம் அராஜகமெல்லாம் பேச மாட்டார், செய்ய மாட்டார். எது சொன்னாலும் அவர், நீங்கள் ஸ்டாலின் எப்படின்னு கேளுங்க, அவரை பற்றி சொல்லுவார். உதயநிதி ஸ்டாலின் எப்படின்னு சொல்லுங்கள், அதை பற்றி இன்னும் கொஞ்சம் வளரணும், சின்ன பையன், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வளர வேண்டியிருக்கு, அனுபவம் வேணும். அப்படி வந்து அவர் பேசும்போது எல்லாம் மெத்ததாக பேசுவார். யாரையும் வந்து புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டார். என்ன is educated. ஒருத்தர் வரட்டுமே, ஒரு ஐபிஎஸ் வரட்டுமே, ஒரு சட்டம் தெரிஞ்சவர், ஒரு படித்தவர், ஒரு முதல்வராக உட்காரட்டுமே, அடுத்த இதெல்லாம் உட்காரட்டுமே. அவர் ஒரு தடவை தான் என்ன இப்போ இவங்களே இருக்கணுமா, அடுத்து ஒரு இது வரட்டும், மாற்றம் வரட்டுங்கிறது ஒரு மக்களுடைய இது.
எனக்கு ஒரு
நிச்சயமாக அண்ணாமலை இல்லைன்னா இவ்வளோ தூரம் bjp வந்திருக்காது. இவ்வளோ நாள் எங்கே போச்சு bjp? கொடியே இல்லையே. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தானே tamilnadu ஃபுல்லாக bjp தாமரை கொடின்னா என்னன்னு தெரிஞ்சது. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான். ஸோ அவருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும், எப்படி என்ன பண்ணணும், எங்கே பண்ணணும், ஏது பண்ணணும்னு பண்ணுவார். நிச்சயமாக அண்ணாமலைனால தான், அதில் ஒன்றும் எந்த வித மாற்றம் கிடையாது. அண்ணாமலை ஏன்னா அண்ணாமலை கையை வைக்க கூட பயப்படுவாங்க. Is IPS police officer, அவர் சட்டம் ஒழுங்கு தெரிஞ்சவர், சட்டம் தெரிஞ்சவர். அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவர் போய் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் கை வைக்கிறதுக்கே ஒரு சான்ஸ் இல்லை.
எதனால அவ்வளோ பெரிய பதவியை விட்டுட்டு ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காக அவர் பாடுபடுறாரு.
அது கொள்கை வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம், சொந்த கொள்கை. அடுத்தது வந்து மேலிடத்துல சொல்லியிருக்காங்க, அதனால வரல. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் கூட 2 பெரிய கீ போஸ்டாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து தோக்கிறோம். அது மாதிரி ஜெயிக்கிறது தோக்கிறது அரசியல் இதெல்லாம் சகஜம். அது ஆனாடப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒரு காலத்தில் 2 தான் ஜெயிச்சார், ரெட்டலைன்னு காமிச்சார். அதுக்கப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் அவரை ஒன்றும் வெல்ல முடியலையே. இருக்கிற வரைக்கும் சாகர் வரைக்கும் முதல்வராக இருந்தார் இல்லைங்களா. அன்றைக்கி அவர் மலையாளி, ஹரிதாரம் பூசி நடித்தவர், நடிகர் இப்படின்னு எல்லாம் ரொம்ப தரக்குறைவாக பேசுனாங்க. ஆனால் புரட்சி தலைவர் வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் படுத்துனே கூட ஜெயிச்சார். ஸோ அதனால ஒரு மாற்றம் இருக்கட்டுமே, வரட்டுமே. மக்கள் தான் இல்லை, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ஐயா, ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிவிட்டால் என்ன மாதிரியான கொள்கைகளை அவர் கொண்டு வருவார் நினைக்கிறேன்?
இல்லை, ஜென்ரலாக அவங்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கும் இல்லைங்களா. அது வந்து அந்த நேரத்தில் என்ன உண்டு அதை பின்பற்றுவாங்க. ஆனால் யார் மனதும் புண்படுத்துகிற மாதிரியோ, எந்த மதத்தையும் இழிவுபடுத்துகிற மாதிரியோ, எந்த மதத்துக்கும் ஒரு களங்கம் இல்லாமல் நிச்சயமாக இருக்கும். இவங்க சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ், இந்துத்வா அதெல்லாம் என்ன, அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்கு, இன்னைக்கு இல்லையா? அன்னைக்கே இருக்குது, எந்த காலத்துல இல்லை, அதெல்லாம் இருக்காங்க முன்ன காலத்துலேருந்து.
இப்போ முஸ்லீமுக்கும் கிறிஸ்டினுக்கும் தனி.
இந்துக்கள் வந்து மெஜாரிட்டி நம்ம ஜாஸ்தி இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. நம்ம எதுக்குமே வந்து இந்துக்கள் வந்து போய் நீ அதை பண்ணாதே இது பண்ணாதேன்னு சொல்லி நம்ம யாரையும் வந்து நம்ம புண்படுத்துறது இல்லை. நம்மக்கிட்ட மத மாற்றம் கிடையாது, மனமாற்றம் கிடையாது, எதுவுமே கிடையாது நம்மக்கிட்ட. அதனால வந்து அது அப்படிதான். அது இந்து மத அது ஏன்னா ஈவன் பெரியவர் சங்கராச்சாரியர் இருக்கும்போது சொல்லியிருக்காரு, உண்மையிலேயே கடவுள் வந்து பெரியாரை படைச்சாரு. பெரியாருங்கிற ஒருத்தர் இருக்கிற தொட்டு தான் இந்த இந்து நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ரொம்ப உணர்ச்சியாக இருந்தது. அவர் இந்த கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் அவர் மாத்திரம் ஸ்ட்ரைட்டாக இருந்தார். பெரியார் ஒருத்தர் தான் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன மாதிரி யாருமே வந்து சும்மா மற்றவங்கெல்லாம் அப்படி இரட்டை மணியாக இருந்தாங்க தவிர பெரியாரையே போற்றினவர் தான் பெரியவர். அதனால் வந்து இந்து மதம் என்றைக்குமே வந்து தாழ்ந்து தான் போகும், என்றைக்கு எதிர்க்காது, செய்யாது. நாளடைவில் அதனுடைய இது தெரியும். அவ்வளோ.